விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் தூங்கிட்டே கிடக்கா. வந்து சோறாக்கணும், என்ன கொஞ்சம் விவஸ்தை இருக்கா பாரேன். இட்டியை இட்டியை எழுந்துட்ரி, 7 மணி ஆக போது, இன்னும் தூங்கிட்டு கிடக்கா. யார் வேலையெல்லாம் பாக்குது பாரேன். இம்புட்டு குறை கூப்பிட்டுட்டு கிடக்கும், எம்புட்டு ஒய்யாரமா படுத்து கிடக்கா. இட்டியே எழுந்துட்ரி, எழுந்திருச்சு கண்ணு முழிக்கிறாளா பாரேன். எம்புட்டு மம்மதை இவளுக்கு. அத்தை நீங்களா? சொல்லுங்க அத்தை. என்னடி சொல்லுது? 7 மணி ஆச்சு, இன்னும் தூங்கிட்டு கிடக்க. அச்சச்சோ போச்சே, இம்புட்டு நேரம் தூங்கிட்டனே இந்த குண்டச்சி, அவ்வளோதான். ஏதோ ஒன்று சொல்லி சமாளிக்கலாம். இதே நான் மட்டும் கேட்டுட்டு கிடக்க, நீ என்ன பெக்க பெக்கன்னு முழிக்க, பதில சொல்றி. அதுவும் அத்தை, எனக்கு ரொம்ப உடம்பு முடியல அத்தை. நைட்லேருந்து தலைவலி ஜுரம் அத்தை, அதனால தான் சத்த அசந்து தூங்கிட்டேன். யாரை ஏமாத்த நடிப்பு போடுற? எப்போ பார்த்தாலும் உனக்கு உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சும்மா நாடகம் ஆடிட்டு கிடக்கியா நீ? இல்லை அத்தை, நிஜமாவே எனக்கு உடம்பு முடியல அத்தை. நல்லா ஆள் கட்டி வேஷம் போடுறடி நீ, கொஞ்சம் விட்ட தலைமையில ஏறி உக்காந்துருவ. லேசுப்பட்டவ கிடையாது நீ. ஏன் இப்படி மனசாட்சியே இல்லாத பேசுறீங்க? உடம்பு தானே சரியில்லைன்னு சொன்னேன், அதுக்கே இம்புட்டு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு கிடக்கீங்க. காலை எஞ்சு நின்று சாதம் தூங்குற வரைக்கும் வயிஞ்சிட்டே கிடக்கீங்க. ஆமாம் ஆமாம், நான் வயிஞ்சதுல போயிடுச்சாபே. இப்போ எம்புட்டு வாயாடுற, இப்போ மட்டும் உடம்பு நல்லா இருக்கா? யாருக்கு காது குத்துற நீ? சரி சரி, இப்படியே மூஞ்சி மூஞ்ச பார்த்துட்டு இருந்தா எப்படி வேலை நடக்குது? வந்து சட்டு புட்டுன்னு ஆக வேண்டிய வேலையை பாரு. சமையல் எல்லாம் முடி, வீடு பெருக்கு, கூட்டு, வீடு மாப்பு போடு, துணியெல்லாம் தோய், அப்புறம் அலசி போய் மாடி மேலே காய வச்சுட்டு வா. போ, ஏஞ்சிடு. சரிங்க அத்தை. சரிங்க அத்தைன்னு சொல்லத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, வேலை பட்டு பட்டுன்னு ஆகணும், புரியுதா? சரிங்க அத்தை. கேளவி உடம்பு சரியில்லைனாலும் விட்றாளா பாரேன். எம்புட்டு கொழுப்பு இவளுக்கு. தின்னு தின்னு பண்ணு மாதிரி இருந்துக்குன்னு வேலை செய்யாமல் நம்மள எல்லா வேலையும் செய்ய சொல்லி படுத்துறாளே பன்னி குட்டி. அத்தை இந்தாங்க அத்தை, காஃபி எடுத்துக்கோங்க. 6 மணிக்கு குடிக்க வேண்டிய காஃபியை 7:30 மணிக்கு கொடுக்குறாயா? M M M M M. எடி என்னடி காப்பியில் சர்க்கரையே இல்லை, காப்பி தூளி உள்ள அள்ளி கொட்டியிருக்க. இதெல்லாம் ஒரு காப்பியா? போ வேற போட்டு எடுத்துட்டு வா. சி, இந்த கிழவிக்கிட்ட காலகட்டத்தில் ஒரு பெரிய தலைவலிப்பா. எப்போ பார்த்தாலும் அதை சரியில்லை, இதை சரியில்லை, காப்பி சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, குழம்பு சரியில்லைன்னு இதே தான் இவளுக்கு வேலை. வேற என்ன குந்தாணி உட்காந்துட்டே கிடப்பா. என்னடி முகரை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? இந்தா போய் வேற காப்பி போட்டு எடுத்துட்டு வா. இவ முகரை அப்படியே ஐஸ்வர்யா ராய் கணக்கில் இருக்குது, அதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கோம். மூஞ்சி முகரை கட்டியும் பாரு, உருப்படியாக ஒன்று செய்யத்துக்கு வக்கில்லை, வாய் மட்டும் ஆடுவா. இன்னொரு காஃபி போட்டு எடுத்துட்டு வர இம்புட்டு நேரமா? அச்சோச்சோ, இவளை வச்சுட்டு முடியலையே. எட்டியை காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தியாடி இல்லையா? இன்னும் என்னடி பண்ணின்னு இருக்க? எட்டியை எம்பிட்டு நேரமாக கூப்பிட்டுட்டு கிடக்க. இதோ வரேன், என்னன்னா வாயை திறந்து சொன்ன என்ன முத்தாடி வீந்து போயிடும். இம்புட்டு நேரமாடி ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வர.
என்ன இன்ஸ்டன்ட் காப்பி அத்தை, ஒரே நிமிஷத்தில் அப்படியே சுடுத்தண்ணில் கலந்து எடுத்துகிட்டு வர. டிக்காசன் போடணும், சர்க்கரை போடணும், அப்புறம் தானே ரெடி பண்ண முடியும். அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொடுங்கன்றதுக்கு இது என்ன இன்ஸ்டன்ட் மிக்ஸா? உடனே எடுத்துகிட்டு வர. என்னடி வாய் குழப்போ ரொம்ப ஏறிச்சு போல இருக்கு. என்கிட்ட நீ கதெல்லாம் அளக்கிற. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வெறும் 5 நிமிஷத்தில் காப்பி போட்டு அப்படியே எங்கள் மாமியார் கூப்பிட்டா அப்படியே சிட்டா பறந்து வந்து காப்பி கொடுத்துட்டு போவோம். இப்போ என்ன 108 குறை கூப்பிட்டாலும் ஒரு குறை ஆன்னு சொல்லுதில்லை, ஓன்னு சொல்லுதில்லை. எங்கத்த நீங்கள் 5 நிமிஷத்தில் காப்பி போடுங்க பார்க்கலாம். என்னடி வாய் ரொம்ப நீளுது, என்ன என்னால் போட முடியாதுன்னு நினச்சிட்டியோ? நான் நினச்சேன்னா 5 நிமிஷத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்து என்னால் குடிக்க முடியும். அப்போனா இனிமேல் காலையில் தினமும் நீங்களே போட்டுக்கோங்க. நான் போட்டால் தான் அரை மணி நேரம் ஆகுதுன்னு சொல்கிறீங்கல்ல, இனிமேல் சிலிண்டர் ஆச்சு மிச்சமாகட்டும், நீங்கள் 5 நிமிஷத்தில் போட்டு குடிங்க. யார்கிட்ட? என்கிட்டே வா. உன் விரல வச்சு உன் கண்ணே குத்த வச்சேன் பாத்தியா? இனிமேல் நீயே போட்டு குடுறி குந்தாணி. அச்சச்சோ, இதுதானே வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்குது. என் தலையிலே விடிய வச்சுட்டாளே, என் வாயால வேற சொல்ல வச்சுட்டா. ஆனாலும் நாம் இதுக்கு இவகிட்ட விட்டு கொடுக்கணும்? நாம மாமியாராச்சே, நம்ம கம்பீரமாக இருக்க வேண்டியதுதான். நாலு சத்தம் போட்டால் அடங்கி போக போறா, அவளே போட்டு கொண்டுட்டு வர போறா. டேய் என்ன உனக்கு எனக்கு காப்பி போட்டு கொடுக்கறதுக்கு அம்பிட்டு வலி வலிக்குதோ? அதெல்லாம் முடியாது, நீ தான் தினமும் போட்டு கொடுக்கணும். இப்போ தானே சொன்னீங்க நான் ரொம்ப லேட்டாக போடுறேன்ட்டு. நீங்கள் தான் சீக்கிரமாக போடுறீங்கல்ல, சீக்கிரமாக போட்டால் நம்மளுக்கும் செலவு மிச்சம், நாமளும் சிக்கனமாக இருக்கலாம்ல. என்ன இன்னைக்கு கூமுட்டிக்கு ஞானோதயம் ஆயிடுச்சு போல இருக்கே, இம்புட்டு அறிவாக பேசுது. ஐயோ விடக்கூடாதே. ஏ இதான் சாக்குன்னு எல்லா வேலையும் என் தலையில கட்டலான்னு பார்த்துட்டியோ? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, 5 நிமிஷத்தில் போடு, நல்லா தான் இருக்கும் காப்பி, புரியுதா? கேள்வி எப்படி சமாளிக்குது பாத்தியாயா? எல்லா வேலையும் என் தலையில கட்டணும், ஆக மொத்தத்தில் குந்தாணி மாதிரி உட்காந்து கிடக்கணும். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன சமையல்? அத்தை ரொம்ப நாள் ஆச்சு அத்தை, மீன் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வைக்கலான்னு இருக்கேன் அத்தை. ஒன்றும் இல்லாத வந்தவளுக்கு மீன் திங்கணுமா? மீன் என் மவன் காசெல்லாம் கரைச்சிருவா போல இருக்கே. விடக்கூடாது, வேற ஐடியா பண்ணும். மருமவளே நீ சாம்பார் வை, மீனெல்லாம் வேணாம், மீன் எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கு, நீ சாம்பார் வை. சாம்பார் தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க, சாம்பாரே வை. குந்தாணி கிடவி, மீன் தின்னு ஆசையா இருக்கு போல இருக்க உடனே சாம்பார் வைக்கணுமா? சாம்பார் எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாம்பார் தான். இனிமேல் வாழ்க்கை புருவதும் உனக்கு சாம்பார் வச்சே ஊத்துறேன் வா.